கோவை மாவட்டம் mettupalayam அருகே காரமடை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சிக்கதாசம்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த பகுதி வேடர் காலனி. இப்பகுதியில் 80 ஆண்டுகளுக்கு மேலாக 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. வேடர் காலனி பகுதியில் தமிழக அரசுக்கு சொந்தமாக சுமார் 4.5 ஏக்கர் இடம் உள்ளது. அங்கு தகுதி வாய்ந்த வீடற்ற ஏழை மக்களுக்கு patta வழங்க முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து பல ஆண்டுகளாக patta வேண்டி விண்ணப்பம் செய்திருந்தவர்களின் விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு சுமார் 167 பேருக்கு வேடர் காலனியில் patta வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் முதல்கட்டமாக 60 பேருக்கு patta வழங்க முடிவு செய்யப்பட்டு mettupalayam த்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோருக்கு patta வழங்கப்பட்டுள்ளது. வேடர் காலனி பகுதியில் 18 பேர் patta பெறுவதற்கு தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் இப்பகுதி மக்கள் patta வாங்காமல் போராட்டம் செய்தனர்.
வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
வேடர் காலனியில் 120க்கும் மேற்பட்டோர் patta வேண்டி விண்ணப்பித்திருந்த நிலையில் குறைவான அளவே patta கிடைத்துள்ளது. அனைவருக்கும் patta வேண்டுமென தீப்பந்தம் ஏந்தி போராட்டம், கூடாரம் அமைத்து போராட்டம் என பல போராட்டங்களை நடத்தினர். கோவை வடக்கு கோட்டாட்சியர், mettupalayam தாசில்தார், வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர் வேடர் காலனி மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி 28 பேர் வரை patta வழங்க முடிவு செய்தனர். ஆனால் அதனையும் வேடர் காலனி மக்கள் ஏற்க மறுத்து உள்ளூரில் உள்ள எங்களுக்கு முன்னுரிமை அளித்து patta வழங்கிவிட்டு பிற பகுதி மக்களுக்கு patta வழங்குங்கள் என தொடர்ந்து பட்டாவை வாங்க மறுத்து வருகின்றனர்.
இந்த vedarcolony கிராமத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எஸ்சி எஸ்டி பிரிவு மக்கள் தான் வந்து எல்லாமே இருக்கிறது. பெரும்பாலும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 80-90 வருஷங்களாக வந்து இந்த பகுதியில் வசித்து வர ஊர் பொதுமக்கள் நாங்கள். அப்போது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து patta அப்படிங்கிறது இல்லாமல் நிறையா வீடுகள் இருக்குது. அது போகலாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்த வாரிசுகளுக்கு வந்து வீடு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. அப்போ வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து 2013 வந்து அரசுக்கு சொந்தமான land ஒன்று 4.5 ஏக்கரில் இருக்குது. அந்த லேண்டில் வந்து எங்கள் மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து patta அலாட்மெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி 2013லேருந்து நாங்கள் தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் மனுக்கள் மட்டும்தான் கொடுத்தோம். 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்ட போராட்டங்களாக வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து மனுக்கள் கொடுக்கறது, முற்றுகையிடுறது, சாலை மறியல் பண்ணுறது அப்படிங்கிற பல்வேறு தரப்பட்ட போராட்டங்களில் வந்து நாங்கள் ஈடுபட்டு வரோம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 21 வருஷம் ஆகுது. நாங்களும் இந்த 21 வருஷமாக இடத்துக்கு எங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. நாங்களும் இடத்துக்கு எழுதிட்டே தான் இருக்கிறோங்க சார். அப்புறம் இந்த இடம் வருதுன்னு சொன்னாங்க. அப்போ நாமளும் எழுதலான்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி இப்போ நாங்களும் எழுதினோம்.
எனக்கு வந்து patta சாங்ஷன் ஆயிருக்குங்க. இவங்க கொடுத்த லிஸ்ட்டில் வந்து என்னோட பேர் சாங்ஷன் ஆயிருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் மொத்தம் 5 குடியிருப்புங்க. நான், தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பான்னு சொல்லி 5 பேர். எங்கள் அம்மா அப்பா பேர்லேயுமே patta இல்லைங்க. பாட்டியோட பேரில் தான் patta இருக்குது. அதை இதில் அடிப்படையில் வச்சு எனக்கு ஒருத்திக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
எனக்கு கொடுத்ததை வச்சு என் தங்கச்சிக்கு என் தம்பிக்கு யாருக்குமே கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நான் கல்யாணமானவ, நான் வந்து patta வாங்கிட்டு நான் ஒரு இடத்துல வீடு கட்டி போயிட்டேன்னா என் தம்பி தங்கச்சிக்கு இதில் என்ன உபயோகமாகுங்க? அதை காரணம் காட்டி அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுல என்ன நியாயம்? நாங்கள் ஒட்டுக்கா ஒரே குடும்பமாக வீட்டுக்குள்ளே 5 குடுத்தனம் இருக்க முடியாததுனால தான் நாங்கள் patta கேட்டதே. ஆனால் அதுவே வந்து காரணமாக காட்டி அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க.
அத்தியாவசிய தேவைகளுக்கு உண்டான இடத்த ஒதுக்கீடு செய்யுங்க, அது போக எங்கள் மக்களுக்கு வந்து patta வழங்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சு கேட்டிருந்தோம். அப்போ வந்து அரசு தரப்பிலிருந்து வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. கடந்த ஒரு 2.5 வருஷம் இருக்கும். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லோரும் அங்கே சாலை போட்டு குடியேறினோம். குடியேறுற போது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, அதிகாரிகள் வந்து டிஎஸ்பி வச்சு நூற்றுக்கணக்கான போலீஸ் வந்து எங்களை வந்து அப்புறப்படுத்தி எங்கள் சாலையெல்லாம் பிரித்து வீசிட்டாங்க. வீசி சரி நாங்களே உங்களுக்கு patta அலாட்மெண்ட் பண்ணி தரோம், அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே போகணும் அந்த லேண்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வெளியேறி வந்துட்டு நாங்கள் மீண்டும் காத்துட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு வந்து patta இல்லாதவங்களுக்கெல்லாம், இடம் இல்லாதவங்களாம் எழுதி கொடுங்க, எலிஜிபிலிட்டி மூலிமா எப்படி உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு patta சேங்ஷன் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்து அந்த அடிப்படையில் வந்து ஒரு 50-60 ஃபார்ம்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து 120 குடும்பங்களுக்கு எங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டத்தை தொடங்கினோம். அப்போ 50-60 இதில் எடுத்ததுலேயும் தகுதிகளின் அடிப்படையிலன்னு சொல்லி நீக்கிட்டு வெறும் 18 பேருக்கு வந்து patta சேங்ஷன் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக சேங்ஷன் பண்ணி மீதி இருக்கிறது எல்லாமே வெளியாள்களுக்கு அப்படி அலாட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கூல் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனா கூட எங்களுக்கு வந்து இட வசதி கிடையாது. அப்புறம் மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து இல்லை. நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு ஓரத்தில் ஒட்டி இருக்கிறதுனால நைட் நேரங்களில் வந்து எங்களால் ஆஸ்பத்திரிக்கோ எதுக்குமே போக வழி இல்லாத ஒரு கிராமமாக இருக்குது. நாங்கள் 8-10 கிலோமீட்டருக்கு அந்தல போய் தான் நாங்கள் வந்து மருத்துவம் பார்த்துட்டு திரும்பி வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நான் அரசாங்கத்துக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுங்க. ஈவினிங் டைமில் ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வரும்போது இந்த மாதிரி ri பேசுகிறேன், உங்களுக்கு வந்து patta சேங்ஷன் ஆகிருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ நான் திருப்பி கேட்டேன், எங்கள் ஊரில் வந்து நாங்கள் கொடுத்த லிஸ்ட்டு வந்து 80 87 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அது போக பக்கத்து ஊர் அண்ணா நகருக்கு சேர்த்து 130க்கு மேலே கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன மட்டும் கூப்பிட்டு சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் மட்டும் வந்து வாங்குங்கம்மா, நீங்கள் மற்ற நியாயமெல்லாம் எங்கள் கேட்டுக்கிறோம், உங்கள்கிட்ட நாங்கள் லிஸ்ட்டு சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்துட்டு அதை எப்படிங்க கூட்டிகிட்டு போய் ஊரே ஃபுல்லாக காமிச்சு எங்கள் ஊருக்கு இல்லாதது எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் வாங்க முடியும், நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் patta வாங்கிட்டு போகிற வழியை மட்டும் பாருங்கள் அப்படின்னாங்க. இல்லை நாங்கள் வரலைங்கன்னு சொல்லிட்டு அதோடு நாங்கள் வந்து போய் யாருமே patta வாங்கலைங்க. ஊரில் 10 10 20 பேர்த்துக்கோ 18 பேர்த்துக்கோ நம்ம patta வந்துட்டு யாருமே நாங்கள் வேடர் காலனிக்காரங்க போய் பட்டாவை கை நீட்டி வாங்கவே இல்லைங்க.
patta எங்களுக்கு வந்து 20 patta ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் மிக முக்கியமாக எஸ்சி பிரிவினரான ஆதி திராவிடர்களுக்கு ஒரு patta கூட வழங்க கிடையாது. இது வந்து திட்டமிட்ட சதியாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆதி திராவிடர்களுக்கு ஒரு patta கூட வழங்கப்படலையே, அது ஏன் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
patta கொடுக்குறோன்னு சொல்லி கடந்த வாரம் துணை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்தப்போ தகவல் சொல்கிறாங்க. என்னடா patta கொடுக்குறாங்களே, என்ன திடீர்னு patta கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை விசாரித்து பார்த்தா, அந்த இடம் வேடர் காலனி என்பது அந்த காலத்து அரசாங்கத்தில் ஒரு கூட்டுறவு சொசைட்டி போட்டு அங்கே இருக்க அந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு ஒதுக்கப்பட்ட land. அந்த இடத்துல வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இல்லாமல் மற்றவர்களுக்கும் patta கொடுக்குறதா ஒரு தகவல் வந்துச்சு. அது இந்து முன்னணி சார்பாக நம்ம ஆட்சேபனை செஞ்சுருந்தோம், கொடுக்கக்கூடாதுன்னு. அன்னைக்கு அந்த விழாவை ரத்து பண்ணி கொடுக்காம நிறுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. அரசாங்கத்துக்கு தேர்தல் வரனால ஒரு நிர்பந்தம் என்னன்னு தெரியல, 200க்கும் மேற்பட்டவங்களுக்கு patta கொடுத்துருக்கிறதா தகவல் வருது. அந்த இடம் வந்து இப்போ சர்வே எண் வந்து 936லேருந்து 940 சர்வே நம்பருக்குள்ளே அந்த patta கொடுத்து எல்லோரும் patta கொடுத்துருக்காங்கங்கிறாங்க. அந்த 936லேருந்து 940 வரைக்கும் எடுத்து பார்த்தோம்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு உண்டான சொந்தமான நிலம் இது. அப்போ ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான சொந்தமான இடங்களில் மற்றவர்களுக்கு எந்த அடிப்படையில் இந்த அரசாங்கம் patta கொடுக்குது, மற்றவர்களுக்கு எந்த அடிப்படையில் patta கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை ஆய்வு செய்யணும். இது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர், டிஆர்ஓ, rto இவங்க வந்து ஆய்வு செய்யணும். நியாயமான முறையில் எல்லா ஏழை எளியோர் பட்டாக்குள்ளே வந்து இந்து முன்னணி என்றைக்கும் நம்ம ஆட்சேபனை பண்ணதில்லை. விதிமுறை நடந்திருந்தால் இதை ஆட்சேபனை செய்ய இல்லையா, இதை சட்ட ரீதியாக சந்திக்க இந்து முன்னணி நீதிமன்றத்தை நாடும். சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மேலே அத்தனை வேத்துமான வழக்கு பதிவு செய்வோம். தேர்தல் நேரங்களிலே இந்த மாதிரி விதிமுறைகள் இருந்தால் இந்து முன்னணி சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிலையில் வேடர் காலனியில் உள்ள நிலம் SC ST பிரிவினருக்கு சொந்தமான நிலம். SC ST பிரிவினருக்கு தான் patta வழங்க வேண்டும் என இந்து முன்னணியினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இதை அரசு அதிகாரிகள் மறுத்துள்ளனர். இதுகுறித்து mettupalayam வருவாய் ஆய்வாளர் கற்பகவல்லி கூறுகையில், வேடர் காலனியில் உள்ளது அரசுக்கு சொந்தமான நிலம். வீடற்ற ஏழைகளுக்கு அந்த இடத்தில் தகுதியானவர்களுக்கு patta வழங்கலாம் என்றார். mettupalayam தாசில்தார் சந்திரன் கூறுகையில், வேடர் காலனியில் உள்ள அரசு நிலம் தீர்வை ஏற்பட்ட தரிசு நிலம். அது SC ST பிரிவினருக்கு மட்டும் என்கிற நிலம் கிடையாது. வீடற்ற ஏழைகளுக்கு அந்த நிலத்தில் patta வழங்கலாம். விண்ணப்பங்கள் முறையாக ஆய்வு செய்யப்பட்டு தகுதியானவர்களுக்கு மட்டுமே patta வழங்கப்படுகிறது என்றார்.